ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், நம்ம சேனலில் இன்றைக்கி சூப்பரான ஒரு ஃபேஷியல் கிட்டு தான் எப்படி செய்யுதுன்னு பார்க்க போகிறோம். அதுக்கு நம்ம ஒரு பவுல் எடுத்து வச்சுருக்கோம். இந்த ஸ்பூனில் இந்த அளவு நான் கஸ்தூரி மஞ்சள் ஆட் பண்ணி எடுத்திருக்கேன். கஸ்தூரி மஞ்சள் வந்து நீங்கள் முழு மஞ்சளாக கிடைச்சாலும் கூட நல்லா திரித்து வச்சுக்கோங்க. நான் ஒரு கால் டீஸ்பூன் அளவு முல்தானி மெட்டி எடுத்து வச்சுருக்கேன். முல்தானி மெட்டி வந்து ரொம்ப தேவையில்லைன்னு கொஞ்சம் கம்மியாக எடுத்து வச்சுருக்கேன். ஏன்னா நம்ம வந்து கஸ்தூரி மஞ்சள் பேக்கிங் தானே பண்ண போகிறோம், அதனால் அந்த அளவு. இது வந்து ஆவாரம் பூவும் அந்த இலையும் சேர்ந்த பவுடர், அதையும் நம்ம மிக்ஸ் பண்ண போகிறோம். கஸ்தூரி மஞ்சள், ஆவாரம் பூ பவுடர், முல்தானி மெட்டி, இது கூட நம்ம ரோஸ் வாட்டர் ஆட் பண்ணுறோம். ரோஸ் வாட்டரையும் ஆட் பண்ணி நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். ஒரு ஃபேஷியல் கிட்டில் நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். நீங்கள் ரோஸ் வாட்டர் இல்லைன்னா வாட்டர் கூட கலந்து நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. நல்லா சூப்பராக மிக்ஸ் பண்ணிவிட்டு ஒரு ஃபேஷியல் கிட் ஃபேஷியல் பண்ணுற அளவுக்கு ரொம்ப இதாக ட்ரையாகவும் இல்லாமல் ரொம்ப லிக்யூடாகவும் இல்லாமல் கொஞ்சம் சா சாலிடாக லைட் சாலிடில் நல்லா இந்த பதத்தில் நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு உங்கள் ஃபேஸில் அப்ளை பண்ணிவிட்டு ஒரு டென் மினிட்ஸ் கழிச்சு உங்கள் ஃபேஸ் வாஷ் பண்ணுங்கள். சூப்பராக இருக்கும். ஆனால் நீங்கள் ஃபேஸ் வாஷ் இந்த இதை ஃபேஷியல் பண்ண முன்னாடி உங்கள் ஃபேஸை நல்லா வாஷ் பண்ணிக்கணும். நல்லா சோப்பு போட்டு நல்லா வாஷ் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நல்லா யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஏன்னா ஃபேஸில் அழுக்கு இருந்தால் நமக்கு சரியான ரிசல்ட் தெரியாதுல்ல. அதனால இந்த வீடியோ பிடிச்சிருந்தா எனக்கு லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். உங்கள் வீட்லேயும் இந்த ஃபேஷியல் கிட்ட ட்ரை பண்ணுங்கள். Thank you.